Time start சொன்ன பிறகு உள்ள வாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
சுந்தரேசன் அவர்கள் பிரைஸ் வழங்க முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மதினி முன்னாடி வாங்க.
சுந்தராச முத்துசாமி குடும்பத்தார்கள் வாங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை. அந்த காலையின் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட வளர்ச்சியம்மன் குழு வர்றீங்களா வரமாட்டீங்களா? பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட வளர்ச்சியம்மன் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சோ உதயசூரியன் சோ பழனி அவர்கள் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயானை குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மேலூர் ராமையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளல் விஎம்கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்கின்றனர். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குறிச்சி வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்ணாயிரம்
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குள ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாபரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோவிலாங்குள ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டிட உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அல்ல ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்து முன்னாடி இண்டிவிஜுவல விழக்கூடாது. நம்பர் 3 இண்டிவிஜுவல விழக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா குழு வீரர்கள் வந்து தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா குழு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அழகோர சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சண்முகநாதன் ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சண்முகநாதன் ஜான்சி ராணி அவரது சார்பாக மதுரை மாவட்ட மணமேட்டுப்பட்டி குணா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் மணல் மேட்டுப்பட்டி குணாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. தமிழரின் வீரம் விதைக்கப்பட வேண்டும், இந்த களத்தில் எங்களது வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காரைக்குடிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக காணா கண்ணாயிரத் மூர்த்தி சுதா ஹரிஸ் வேன் உரிமையாளர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் முடுவார்பட்டி திருப்பதி அவரது காலை. அந்த காலையின் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல் நாடு வெளியாரி பட்ட தளச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சோ உதயசூரியன் சோ பழனி குடும்பத்தார்கள் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதயான குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக எம் சிக்கந்தர் வேல்முருகன் இருப்பு சிங்கப்பூர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் ராமையா அவரது காலை. அந்த காலையில் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். 4 சுற்றுக்கு அறிவிச்சாச்சு. அடுத்தடுத்து ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
தூர சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மணல் மேட்டுப்பட்டி குணா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆதினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருநிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
கண்ணையில் கொழுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்ட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிறார். மதுரை மாவட்டம் மணல் வேட்டுப்பட்டி குணா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆடினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமதிர நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
செருதிப்பட்டி எழுதியம்மன் குழு வீரர்கள் கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல
கடைசி 4 நிமிடம்.
4 நிமிடம்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகிறது. யாரும் இண்டிவிஜுவலால உட்காரவே கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குளம் என் சண்முகநாதன் ஊராட்சி மன்ற தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் காரைக்குடி நகர் ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையிற நாயகனா, ஐயா நல்ல வீரவா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டவா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
அச்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குள ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சிராணி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் மணல் வேட்டுப்பட்டி கூடா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஸ்ரீ வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நெருங்கி விட்டன. மணமேட்டுப்பட்டி குணா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிக்க திரு க. கண்ணாயிரமூர்த்தி சுதா.